உண்மையை மறைச்சிட்டியே இந்த மாதிரி Annamalai கேட்ட கேள்வி Vijaya இப்படி பேசிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்கலாம். எனக்கான Sirakadikka Aasai சீரியலில் ஸோ அதில் Muthu வச்சு எலுமிச்சை பழத்தை உண்மை அப்படிங்கிற மாதிரியா நம்பி மனோஜ் அண்ட் Vijaya மொத்த குடும்பத்தினர் முன்னாடியுமே இப்போ மாட்டியிருக்கிறாங்க. ஆனாலும் கடைசியில் அவங்க சொன்ன வார்த்தையை பார்த்தீங்கன்னா எல்லாரையுமே அதிர்ச்சி அடைய வச்சிருக்குது. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் விஜயாவும் மனோஜும் ஒரு எலுமிச்சை பழத்தை கொண்டு வந்து பூஜை ரூமில் வைக்க அது உருண்டு ஓடி போகுது. அதுக்கப்புறமா திகிலோட அதை எடுத்து மனோஜ் பழம் உருண்டு போகாமல் இருக்க ஒரு பூவை எடுத்து வைக்கிறாரு. அடுத்ததாக வீட்டுக்கு வந்த Muthu இன்னொரு எலுமிச்சை பழம் இருக்கிறத பார்த்து மீனாவை கூட்டிக்கிட்டு வந்து காமிக்க ரோகிணி கிட்ட மீனா நீங்கள் எதனா பழம் வச்சிங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க ரோகிணி இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. Vijaya நான் தாண்டா வச்சேன், கோயிலுக்கு போயிருந்தேன், அங்கே சாமி பாதத்தில் வச்சு கொடுத்தாங்க, அந்த பழத்தை கொண்டு வந்து நான் தான் வச்சேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. Vijaya அண்டு மனோஜ் பேசினதை கேட்டு மீனாவுக்கு சந்தேகம் உறுதியாகுது. அதுக்கப்புறமா நைட்டு மனோஜ் தூக்கம் வராமல் தவிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அந்த நேரத்தில் Muthu மனோஜோட கதவை யாருக்குமே தெரியாமல் தட்டி விட்டுட்டு ஓடி போய் ஒளிஞ்சிக்கிறாரு. அதுக்கப்புறமா எலுமிச்சை பழத்தை நூலை கட்டி அங்கே இங்கே நகர்றது போல செய்ய மனோஜ் பயந்து போயிட்டு விஜயாவுக்கு கால் பண்ண Vijaya இந்த நேரத்தில் இவன் ஃபோன் பண்ணுறானே, இந்த மனுஷனுக்கு தெரிஞ்சிடக்கூடாதே அப்படிங்கிற மாதிரி புலம்புனப்படியே ஃபோனை எடுத்து நானும் தூக்கம் வராம தாடா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல ரெண்டு பேருமே ஹாலுக்கு வந்து கூட்டு சேர்ந்து அந்த எலுமிச்சை பழத்தை தூக்கி போட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் போட்டு பழத்தை கையில் எடுக்கவும் Muthu லைட்டை போட ரெண்டு பேருமே சிக்கிக்கிறாங்க. Annamalai கிட்ட Muthu நான் எதுக்காக இன்னைக்கு தூங்காம காத்துரு அப்படின்னு சொன்னேன்னு இப்போ உனக்கு புரியுதாப்பா இந்த மாதிரி கேட்க Annamalai இந்த நேரத்தில் என்ன பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி Vijaya கிட்ட கேட்க Vijaya தூக்கம் வரல அதான் இங்கே வந்து பேசிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. விஜயாவோட கையில் எலுமிச்சை பழத்தை பார்த்ததும் அது என்ன பழம் ஜூஸ் போடவா இந்த மாதிரி ஸ்ருதி கிண்டல் பண்ணுறாங்க. Muthu நான் சொன்ன மாதிரியே ரெண்டு பேருமே மாட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. Vijaya கண்ட கண்ட எலுமிச்சை பழம் எல்லாம் வீட்டில் இருந்தால் நல்லது கிடையாது, அதனால தான் அதை தூக்கி போட சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதை நீங்கள் காலையிலேயே செஞ்சுருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி மீனா கேட்குறாங்க. அதோட நீங்கள் வச்ச பழத்தையுமே எதுக்கு கொண்டு வந்தீங்க அப்படிங்கிற மாதிரியாவும் மடக்குறாங்க. அதுக்கு Annamalai இவ்வளோ நாளாக நீ என்கிட்ட ஒரு உண்மையை மறைச்சிருக்க அப்படிங்கிற மாதிரி கோவப்பட நான் என்னங்க மறைச்சேன் அப்படிங்கிற மாதிரி Vijaya ட்ராமா போடுறாங்க. Muthu அது ஒரு சாதாரண எலுமிச்சை பழம் தான், உங்களை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் நான் அந்த பழத்தையே கொண்டு போய் வச்சேன் அப்படிங்கிற மாதிரி தன்னோட பிளானை சொல்ல Vijaya அதிர்ச்சி ஆகுறாங்க. ரோகிணி மனோஜை கூட்டிக்கிட்டு தன்னோட ரூமுக்கு போக Muthu ஓடி போயிட்டு மனோஜை மடக்கி பிடிச்சி அக்யூஸ்டே அவன் தான், அவன் மேலே தான் கேஸே நடக்குது, மரியாதையாக நடந்த உண்மையை சொல்லுடா அப்படிங்கிற மாதிரி மனோஜை வந்துட்டு மிரட்டுறாரு. ஸோ இப்படியா இந்த எபிசோடு வந்துட்டு முடியுது. ஆக்சுவலாக இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக முடிவுக்கும் வந்துருச்சு. ஆக்சுவலாக மனோஜ் உண்மையை சொல்லிட்டாரு. பட் Vijaya பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமாக ஒரு தற்கொலை ட்ராமா பண்ணி இந்த விஷயத்தை அதிலிருந்து ஈஸியாக மூடி மறைக்க போகிறாங்க. ஸோ எனிவே இந்த விஷயம் அப்படியே அமைங்கிருமா, அப்படி இல்லைன்னா மனோஜோ விஜயாவும் சாரி கேட்டுட்டு அந்த நகைகளை மறுபடி பழையபடி Muthu அண்ட் மீனாவுக்கு கொடுப்பாங்களா, அப்படி இல்லைன்னா Muthu அண்ட் மீனாவுக்கு வழக்கம் போலவே ஏமாற்றம் தான் கிடைக்க போகுதா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.